ஹோட்டலில் சாப்பிட்டாதான் ரவா தோசை சாப்பிட்ட மாதிரி இருக்கும் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியா இருக்கும் நினைக்கிறவங்களுக்கு நம்ம வீட்லயே அதே மாதிரி டேஸ்டியா மொறு மொறுன்னு பண்ணலாம் ஒரு கப் ரவா எடுத்திருக்கிறேன் அதுல முக்கால் கப் மைதா முக்கால் கப் அரிசி மாவு கொஞ்சமா முந்திரி பருப்பு அரை டீஸ்பூன் சீரகம் அரை டீஸ்பூன் மிளகு சின்ன சின்னதா கட் பண்ண இஞ்சி ஒரு டேபிள் ஸ்பூன் கருவேப்பிலையும் பச்சை மிளகாய் சின்ன சின்னதா கட் பண்ணி போட்டுக்கோங்க ஒரு டீஸ்பூன் சர்க்கரை சேர்க்கிறேன் கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து அஞ்சு கப் தண்ணி சேர்த்துருங்க எந்த கப்ல ரவை எடுத்தீங்களோ அதே கப்ல எல்லா மெஷர்மெண்ட்டையும் அளவு எடுத்துக்கோங்க இப்போ இதை ஒரு விஸ்கை வச்சு நல்லா கலந்து எடுத்திங்கன்னா கட்டிகள் இல்லாமல் இருக்கும் ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷம் அப்படியே விட்டுருங்க இருபது நிமிஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா மாவு கலந்துட்டு சுடுறதுக்கு தயாரா இருக்கும் இப்போ இதோட ரெண்டுலேருந்து இருந்து மூணு டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துக்கோங்க அப்ப உங்களுக்கு நல்லா முறுமுறுன்னு இருக்கும் இதுதான் ஹோட்டலில் பண்ற சீக்ரெட் கடைசியா கொஞ்சம் ரவை சேர்ப்பாங்க மாவு கொஞ்சம் கெட்டியா இருக்க மாதிரி இருக்கு ஒரு அரை கப் தண்ணி சேர்க்குறேன் மொத்த அன்றைக்கி அஞ்சரை கப் தண்ணி சேர்த்துக்குறேன் கட் பண்ணி வந்து வெங்காயம் சேர்த்து நம்ம தோசை சுட ஆரம்பிச்சிடலாம் அதே மாதிரி மாவை பாத்தீங்கன்னா ஒரு கிண்ணத்துல எடுத்து இந்த மாதிரி ஒரே சுத்தா சுத்தி எடுத்தீங்கன்னா ஒன்று போல் உங்களுக்கு ஊத்துறதுக்கு வரும் தோசைக்கு பொதுவாவே கொஞ்சம் அதிகம் எண்ணெய் தான் டேஸ்ட் நல்லா இருக்கும் இந்த அளவுக்கு ஒண்ணு போல செவந்து வந்ததுக்கு அப்புறமா எடுத்துடலாம் எங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே ரவா தோசை பிடிக்கும் ஆனா அதை சுட்டெடுக்கவங்களே நம்மளுக்கு தான் பொறுமை அதிகமாக தேவை எக்ஸ்ட்ரா தோசையும் சுட வேண்டியது இருக்கும் ஒரு ஒரு தோசையும் சுட்டெடுக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும் உங்க வீட்டுல எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க நன்றி வணக்கம்